கால்பந்தாட்டம் தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு விளையாட்டாக மாறும் என அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் எம் கே மோகன் பெருமிதம். சென்னை செனாய் நகரில் உள்ள அரசு விளையாட்டு மைதானத்தில் சி என் மூர்த்தி ஆரிங்டன் கால்பந்து அகாடமி சார்பில் இருபத்தி இரண்டாவது ஆண்டு கோடைக்கால இலவச பயிற்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் எம் கே மோகன் அவர்கள் கலந்து கொண்டு கால்பந்தாட்டத்தில் சி என் மூர்த்தி ஆரிங்டன் கால்பந்து அகாடமி சார்பில் இலவச பயிற்சி பெற்ற மாணவ மாணவியருக்கும் மற்றும் பயிற்சியாளர்களுக்கும் பதக்கம் மற்றும் பரிசுப் பொருட்கள் வழங்கி கௌரவித்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய சட்டமன்ற உறுப்பினர் எம் கே மோகன் அவர்கள், இந்த கால்பந்து விளையாட்டு மைதானத்தில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் முன்னாள் கால்பந்து பயிற்சியாளர்கள் மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில் கோடை விடுமுறை முன்னிட்டு கால்பந்து இலவச பயிற்சி நடைபெற்றது. இந்த மைதானத்தில் கால்பந்து விளையாட மாணவ மாணவியருக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்த நிலையில் இவர்களுடைய கோரிக்கை ஏற்று தமிழக முதலமைச்சர் அவர்களிடம் அனுமதி பெற்று ரூபாய் ஆறு கோடிக்கு மேல் நிதி பெற்று பணிகள் நடைபெற்று வருவதாகவும் இப்பணியை ஆய்வு மேற்கொண்ட அவர் பணி முடிக்கப்பட்டு கால்பந்தாட்டத்திற்கு முக்கியத்துவம் வழங்கப்படும். மேலும் நாடாளுமன்ற தேர்தல் நடைமுறை இருப்பதால் சற்று காலதாமதம் ஏற்படும். விரைவில் இப்பணிகள் முடிக்கப்பட்டு இந்த மைதானம் முழுக்க முழுக்க கால்பந்து விளையாடுவதற்கு பயன்படுத்தப்படும் என்று உறுதியளித்தார்.
வாங்கி தரலாம். இப்போ ரெக்கேரியில் இருக்கிறாங்க, அங்கே நம்ம கட்சிக்காரங்க எடுத்துருப்பாங்க.
ஓகே.
சொல்லி ஒரு ஃப்ரீயாக ஃப்ரீயாக ஒரு இப்போ நம்ம நூறு இரநூறு முந்நூறு லோடு ஆகுமா?
ம் ஆ முந்நூறு லோடு.
ஜாஸ்தி ஆகுமா? சரி, மேபி நம்ம சார்ஜ் பண்ணுறது ஒரு சிஸ்டம் இல்லையா?
ஆமாம், இல்லை, இப்போ வாங்கி
வாங்க
அதனால தான் இலவசமாக.
வாங்கினா பண்ண முடியாது. தான் போட்டேன்.
ஆமாம், தெரியல.
எப்படி அவங்க வச்சுக்கிறாங்க ரூல் தெரியல.
ஆ.
அப்போ நம்மளுக்கு ஏற்ற போல ரூல் போட சொல்ல.
மேலும் சி என் மூர்த்தி கால்பந்து ஹாரிங்டன் அகாடமி முழு மூச்சாக கால்பந்து விளையாடுவதற்கு எப்போதும் ஒரு துணையாக இருக்கும். மேலும் ஏழை எளிய மக்களுக்கு தான் எப்போதும் துணையாக இருப்பேன். தொடர்ந்து ஏழை எளிய மாணவ மாணவியருக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வருவதாகவும் எந்த ஒரு உதவி வேண்டுமானாலும் தன்னை தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் பல்வேறு சிறப்பு திட்டங்களை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டு வருவதாகவும் அந்த வகையில் அண்ணாநகர் தொகுதி மக்களுக்கு மட்டுமல்ல ஏழ்மை நிலையில் உள்ள மக்களுக்கு உதவி செய்ய தயாராக உள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சி என் மூர்த்தி ஆரிங்டன் கால்பந்து அகாடமியின் ஒருங்கிணைப்பாளர் யுவராஜ், முதன்மை பயிற்சியாளர் ஓய்வு உதவி ஆட்சியாளர் இ டேவிட் பிரபுகுமார், தொழில்நுட்ப இயக்குநர் ஆர் பி ஐ ஓய்வு டி தாமஸ், எம் மோகன்ராம், கேலக்சி மோகன் மற்றும் மாமன்ற உறுப்பினர் ராணி, பயிற்சியாளர்கள், விளையாட்டு வீரர்கள், மாணவ மாணவியர்கள் மற்றும் பெற்றோர்கள் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர்.